Welcome to Vetri Vaagai YouTube channel. நான் உங்கள் சுல்பிகர். முதல்ல அந்த வீடியோவுக்கு போறதுக்கு முன்னாடி ஒரு டிஸ்க்ளைமர் போட்டுறேன். திமுகவில் இருக்கக்கூடிய மானம், ரோசம், சூடு, சொரணம் இப்படி இந்த நாளில் ஏதாவது ஒன்று இருந்துனா கூட இந்த வீடியோவை பார்க்காதீங்க, ஸ்கிப் பண்ணிடுங்க. இந்த வெற்றி வாகை யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். சரி, வீடியோவுடைய தம்பனையில் பார்த்தா வந்திருப்பீங்க, அறிவாலய கழுதைகள், கோபாலபுரத்து கழுதைகள் அப்படின்னு சொல்லி தலைப்பு போட்டிருக்கிறோம். நம்ம சகோதரி வைஷ்ணவியினுடைய போட்டோலாம் இருக்கு, பார்த்துருப்பீங்க. அதிலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் எதை பத்தி பேச போறோம் அப்படின்னு சொல்லி. சகோதரி வைஷ்ணவியை பத்தி அந்த அளவுக்கு பேசணுமா, அந்த அளவுக்கு மிக முக்கியத்துவம் வாய்ந்த நபரா அப்படின்னு சொல்லி நீங்க கேட்கலாம். நான் கூட அப்படிதான் இருந்தேன். சகோதரி வைஷ்ணவி தமிழக வெற்றி கழகத்துல இருந்தார்கள், அவங்களுக்கு அதிகமான ஃபாலோவர்ஸ் வந்தாங்க, தவெகவை வச்சு வளர்ந்தாங்க. அதுக்கு பிறகு தமிழக வெற்றி கழகத்துல அவங்களுக்கு பொறுப்பு கொடுக்கல, பதவி கொடுக்கல அப்படின்னு சொல்லி இந்த கட்சியை விட்டு வெளியே சென்றார்கள். போகும்போது நிறைய பொய்களை சொல்லிட்டு போனாங்க. அந்த பொய்களெல்லாம் ஏற்கனவே அம்பலமாகியது. பொதுச் செயலாளர் அவர்களை பார்க்க விடல, பார்க்க போனப்போ அடிச்சு கீழே தள்ளி விட்டாங்க அப்படின்லாம் சொன்னாங்க. ஆனா அதுக்கு பிறகு அதெல்லாம் அம்பலமாச்சுது, நம்ம பார்த்தோம். இப்போ அந்த புள்ள அங்க போய் இருந்துகிட்டு தினம் தினம் தமிழக வெற்றி கழகத்திற்கு எதிராக, தளபதி அவர்களுக்கு எதிராக ஏதாவது எழுதிட்டே இருக்கிறாங்க. நாம அதையும் பெருசா கண்டுக்கல. என்ன அப்படின்னா, நம்ம ஒரு கட்சியிலிருந்து வெளியே போயாச்சு, அவங்க அந்த கட்சியிலிருந்து நம்மளை விமர்சனம் பண்றது பொதுவான ஒரு இயல்பான விஷயம்தான். அதை அவங்க செய்யறாங்க. சரி, அதான் அதன் காரணமாக அவங்களுக்கு ஒரு பொறுப்போ பதவியோ கிடைக்கும் அப்படின்னு சொன்னா கிடைச்சிட்டு போட்டு, நம்மள இருந்து வெளியே போன ஒருத்தர் திமுகல வளர்ந்தா அது நமக்கு பெருமை தானே அப்படின்னு நம்ம நினைச்சுக்கிட்டு இருந்தோம். ஆனா அந்த விமர்சனம் கூடுதலாக போகுது. அதுவும் நேற்றைக்கு காலைல பாத்தீங்கன்னா நம்முடைய துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலினையும், அதாவது திமுகவுடைய இளைஞரணி செயலாளராக பார்த்துக்கிட்டு வந்ததுக்கு அப்புறம் இன்னொரு ட்வீட் போடுது, ரொம்ப மோசமா தரம் தாழ்ந்து தளபதி அவர்களை கழுதையோடு ஒப்பிட்டு. அப்படி உதயநிதி ஸ்டாலின் மீட் பண்ண போனப்போ அப்படி என்ன சொன்னாருன்னு தெரியல, அப்படி என்ன இந்த பிள்ளைக்கு மோட்டிவேஷன் பண்ணாருன்னு தெரியல, தளபதி அவர்களை ரொம்ப தரம் தாழ்ந்து விமர்சனம் பண்ணியிருக்கிறாங்க கழுதை அப்படின்னு சொல்லி. உண்மையிலேயே கழுதை யார் அப்படிங்கிறத பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பேச போறோம். வைஷ்ணவியை பத்தி எல்லாம் பெருசா நமக்கு பேசணும் அப்படிங்கிற இன்ட்ரெஸ்ட் இல்லை. ஏன் அப்படின்னு சொன்னா வைஷ்ணவி வந்து ஒரு குப்பை அப்படி ஆயிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். வைஷ்ணவி வந்து பயன்படுத்தப்படுகிறார். எந்த அடிப்படையிலனா, நம்ம சுப்பிரமணியபுரம் படம் பார்த்திருப்போம். அதுல வந்து ஜெய்யையும் சசிகுமாரையும் வந்து சமுத்திரக்கனி பயன்படுத்துவார் இல்லையா, ஆஹ் பழக்கத்துக்காக பழக்கத்துக்காகன்னு. அதே மாதிரி திமுக இன்னைக்கு தாவேக்காவிலிருந்து வைஷ்ணவி வந்த உடனே தவெகவை டார்கெட் பண்றதுக்கு, திட்டுறதுக்கு, பேசுறதுக்கு அதுக்கு வந்து வைஷ்ணவியை வந்து பயன்படுத்துறாங்க. ஆனா இதனால பலவீனம் யாருக்கு ஏற்பட போகுது அப்படின்னு சொன்னா வைஷ்ணவிக்கு தான். ஏன் அப்படின்னா வைஷ்ணவியுடைய கேரக்டர் ரொம்ப டேமேஜ் ஆயிட்டு இருக்கு. நம்ம அரசியல் காலத்துல எந்த பொறுப்புக்கும் பதவிக்கு எங்க வேணா போகலாம். இன்னைக்கு பொறுப்புல இருக்கிறவன் நாளைக்கு பொறுப்புல இருக்க மாட்டான். இன்னைக்கு பொறுப்புல இல்லாதவனுக்கு நாளைக்கு மிக முக்கியமான பொறுப்புகளும் பதவிகளும் வரும். அது ஏற்ற இறக்கம் கொண்டது, அது மாற்றத்துக்குரியது. ஆனா நம்முடைய கேரக்டர் இருக்கு தெரியுமா, அது எப்பவுமே மாறாம இருக்கணும். ஆனா வைஷ்ணவினுடைய கேரக்டர் ரொம்ப கேவலப்பட்டு இருக்கு. ஒருத்தர் கூட திமுகவுல இருக்கிறவங்க கூட வேணா வைஷ்ணவி பேசுறத அரசியலுக்காக ட்ரீட் பண்ணுவான், அரசியலுக்காக ஆதரிப்பான். ஆனா பர்சனலா அவன்கிட்ட ஒரு ஒப்பீனியனை கேளுங்க, வைஷ்ணவி யார் அப்படின்னு சொல்லி கேட்டா அது ஒரு புழுகு மூட்டை, அது ஒரு பொய் மூட்டை, அது ஒரு சூனிய பொம்மை, அது ஒரு விஷ பாட்டில் இப்படின்னு சொல்லி நான் சொல்லல, திமுக காரன் சொல்லுவான். அந்த அளவுக்கு தன்னுடைய கேரக்டரை நாளுக்கு நாள் கேவலப்படுத்திட்டு இருக்குது அன்பு சகோதரி வைஷ்ணவி. அந்த மாதிரிதான் நேற்றைக்கு தளபதி அவர்களும் விமர்சனம் பண்ணியிருக்கிறாங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அதனுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, அதாவது ஒரு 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 கழுதை வந்து போற வழியிலெல்லாம் தொண்டர்கள் போவாங்க, அதனுடைய கால்லையும் கையிலையும் வந்து அந்த ஓலை அந்த மாதிரி அந்த இலைகள் எல்லாம் சிக்கி போகும் இல்லையா, அதே மாதிரி தொண்டர்களும் போறாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆனா கழுதையோட நீங்க ஒப்பிட்டு இருக்கீங்க. ஆனா கழுதை யாருங்கிறத நான் எக்ஸ்பிளைன் பண்றேன். அதுக்கு முன்னாடி நீங்க சொன்ன விஷயம் என்ன அப்படின்னா, தலைவர் என்ன சொல்றாரோ செய்யறாரோ அதை தொண்டர்கள் ஃபாலோ பண்றாங்க அப்படிங்கிறத அவங்களுடைய வார்த்தையினுடைய வாதமாக இருக்கிறது. இதுல பெருமைப்பட வேண்டிய விஷயம், தவெக ஒரு கட்டுப்பாடு கொண்ட தொண்டன் அப்படிதான் இருப்பான். தலைமை எடுக்கக்கூடிய முடிவுகள் அது பர்சனலா எனக்கு அதுல மாற்று கருத்து இருக்கும், பர்சனலா எனக்கு அது ஒரு பலவீனத்தை ஏற்படுத்தும், தனிப்பட்ட முறையில எனக்கு அதெல்லாம் பலன் பலன் இல்லாமல் இருக்கும், எனக்கு ஒரு ஆபத்தை கூட விளைவிக்கும். ஆனா அது கட்சி நலனுக்கு முக்கியம் வாய்ந்தது, கட்சி நலனுக்கானது அப்படின்னு சொன்னா, மக்கள் நலனுக்கானது அப்படின்னு சொன்னா அதை ஏற்றுக்கொள்ளக்கூடியவன் எவனோ அவனே சிறந்த தொண்டன். அப்படிப்பட்ட தொண்டர்கள் தான் இன்றைக்கு தமிழக வெற்றி கழகத்தில் இருக்கிறான். வைஷ்ணவி ஒரு கடல்ல இருக்கக்கூடிய ஒரு துளி மாதிரி, ஒரு துளி கூட இல்லை, ஒரு துளியே ப பலாயிரம் துளிகளாக பிரித்து அதுல வரக்கூடிய ஒரு சின்ன பிசுறு மாதிரி தான் வைஷ்ணவியினுடைய நம்பர், வைஷ்ணவியினுடைய நிலை. வைஷ்ணவி இன்னைக்கு தாவேக்காவிலிருந்து விலகி போய் தவெகவை திட்டுறதுனால எந்த இடத்துலையும் தவெக ஒரு படி கூட அதனுடைய புகழிலிருந்தோ அதனுடைய இதுல இருந்து ஒரு படி கூட குறையாது. தளபதியினுடைய புகழ் குறைஞ்சிட போவதா கிடையாது. ஆனா வைஷ்ணவியினுடைய கேரக்டர், வைஷ்ணவியை பத்தி பொதுவாக அதை பார்க்கக்கூடியவர்கள் தாவேக்கால இருந்து பார்க்கக்கூடியவர்களை பார்க்காதீங்க, உங்க கூட இருந்து பார்ப்பான் இல்லையா, அவன் என்ன நினைப்பான், நேத்துக்கு வரைக்கும் அவரை புகழ்ந்தவ இன்னைக்கு பொறுப்பு இல்ல பதவி இல்லைன்னு சொன்ன உடனே நேரடியாக வந்து இப்படி மாத்தி பேசுதே இந்த பொண்ணு, இதெல்லாம் என்ன ஜென்மமோ அப்படின்னு உங்க கூட இருக்கிறவன் யோசிப்பானா மாட்டானா? உங்க கூடவே இருக்கக்கூடியவன் நாளைக்கு இந்த பிள்ளைக்கு எப்படி ஒரு பொறுப்பு கொடுக்க முடியும், இது ஒரு பெரிய பப்ளிசிட்டி பைத்தியமாச்சே, பேசுனா பொய்யே பேசுதே, நம்ம கட்சியில கூட பொய் சொல்லுவோர் அணி இல்லை அப்படின்னு சொல்லி தனியா ஒரு அணி இருந்தா கூட மாநில செயலாளர் கொடுக்கலாம் அப்படின்னு நினைக்கலாமா வேண்டாமா? ஆனா உண்மையிலே திமுகல போய் சேர்றதுக்கு கரெக்டான ஒரு ஆள் தான். ஏன்னா அந்த அளவுக்கு அரசியல் தெரியும் இந்த பிள்ளைக்கு. இந்த பிள்ளைய இதே மாதிரியே விட்டாங்க அப்படின்னு சொன்னா நான் ஒண்ணு எடு அடிச்சு சொல்றேன், திமுகவை அழிக்கிறதுக்கு தவெகவோ பாஜகவோ அதிமுகவோ தேவையில்லை. இந்த ஒற்றை சூனிய பொம்மை போதும், இந்த ஒரு கழுதையே போதும், அப்படி அழிஞ்சிரும். வேணா பாருங்க, நான் சொல்றேன், எண்ணி வச்சிருக்கேன், ஒரு வருஷம் கூட இந்த புள்ள தாண்டாது. வேணா பாருங்க, எண்ணி வச்சுக்கோங்க, நான் சொல்றது உண்மையா இல்லையா அப்படின்னு சொல்லி. அந்த மாவட்டத்தை சேர்ந்தவன் வந்து கதற போறான். இந்த பிள்ளையினுடைய நிலை தனிப்பட்ட முறையில அந்த பிள்ளைகிட்ட பேசினவங்க சொன்ன விஷயம், அந்த புள்ள அந்த அளவுக்கு மோசமான சிந்தனை கொண்டது. தன்னுடைய சுயலாபத்துக்காக யார வேணா எப்படி வேணா மோசமா பேசலாம், எவ்வளவு பெரிய பொய்ய வேணாலும் சொல்றதுக்கு தயாரான புள்ள அப்படின்னு சொல்லி பேசுறாங்க. ஏன் நீங்களே பார்த்திருப்பீங்க, புஸ்ஸி ஆனந்த் அவர்களே பார்க்க விடல, அந்த மாரத்தான் போட்டி நடக்கும்போது என்ன மேடையில ஏற விடல அப்படின்னாங்க. ஆனா ரெண்டாவது பசங்க எடுத்து போட்டாங்க, அந்த மேடையில ஏறி அவர் அவருக்கு சால்வை போட்டது, அவரு ஆஹ் புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் சால்வை போட்டது, அந்த வீடியோ போட்டோ ரிலீஸ் ஆச்சு. என்ன மேடையில ஏறும்போது என்ன தள்ளி விட்டுட்டாங்க அப்படின்னு சொல்லி நம்ம எம்ஜிஆர் மரணத்திற்கு மரண காலத்து எம்ஜிஆர் மரணம் அடைந்த போது ஜெயலலிதா அவர்கள் அவருடைய இறுதி ஊர்வலத்தை போகும்போது அதிமுக காரங்க தள்ளி விட்டாங்க அப்படின்ற ஒரு சிம்பத்தி உருவாச்சு இல்லையா? அதே மாதிரி ஒரு சிம்பத்தியை உருவாக்க பார்த்தாங்க. புஸ்ஸி ஆனந்திரம் பேச முடியல அப்படின்னாங்க. அவர் கூட இருந்து எடுத்த போட்டோஸ் இருக்கிறது. பேட்டியில சொன்னாங்க தளபதியோட நான் பேசினேன் அப்படின்னாங்க. அப்படி ஒரு சம்பவமே நடக்கல. ஏன்னா நான்லாம் ஒரு கிட்டத்தட்ட எட்டு ஒன்பது மாசமா வீடியோ போட்டுட்டு இருக்கேன், எங்கிட்ட எல்லாம் இது வரைக்கும் பேசல. அப்படி இருக்கும்போது ரெண்டு யூடியூப் சேனல்ல இன்டர்வியூ கொடுத்தோன்னா கூப்பிட்டு பேச போறாங்களா? கிடையாது. அப்போ எதையாவது அடிச்சு விட்டு எதையாவது ஒரு வாய்ஸ் அவுடால் விட்டு அதனால ஒரு பப்ளிசிட்டி கிடைச்சி அந்த பப்ளிசிட்டியை பயன்படுத்தி பொறுப்புக்கு வரலாம்னு நினைச்சாங்க. ஆனா அது தமிழக வெற்றி கழகத்துல நடக்காது, அது திமுகல வேணா நடக்கும். பாருங்க, நேத்து வரைக்கும் தவெகல இருந்தாங்க, ஒரு அடிப்படை உறுப்பினர் தான். ஜஸ்ட் ஒரு அப்ளிகேஷன்ல போய் போன் நம்பரை கொடுத்து ஓட்டர் ஐடியை கொடுத்து ஒரு உறுப்பினர் அப்படிங்கிற அந்தஸ்துல இருக்கக்கூடிய ஒரு பொண்ணு ஒரு ரெண்டு மூணு நிகழ்ச்சிக்கு கழகத்தினுடைய நிகழ்ச்சிக்கு வந்திருப்பாங்க. ஜஸ்ட் அதுதான் அந்த பொண்ணோட குவாலிபிகேஷன், பொலிட்டிக்கல் குவாலிபிகேஷன். அரசியல் சார்ந்த சிந்தனை அறிவு கூட கிடையாது. திராவிடம்னா என்னன்னு கேட்டா ஸ்கிப் பண்ணிருங்க, தெரியல அப்படின்னு சொல்லக்கூடிய பொண்ணை நேத்தைக்கு கூப்பிட்டு கொள்கை சித்தாந்த அடிப்படையில் அரசியல் செய்யறோம்னு சொல்லக்கூடிய கட்சி நேத்தைக்கு கூப்பிட்டு அறிவாலயத்துல உட்கார வச்சு அவங்களுக்கு மரியாதை செஞ்சிருக்குது உதயநிதி ஸ்டாலின். இப்ப நீங்க கேட்டீங்க இல்லையா, சொன்னீங்க இல்லையா, கழுத கழுதைன்னு, யார் தெரியுமா கழுத? ஆண்டாண்டு காலமா இந்த கட்சிக்காக உழைக்கிறான் தெரியுமா, திமுகவுக்காக, அவன் தான் கழுத. ஆண்டாண்டு காலமா தாத்தா காலத்துல இருந்து இந்த கருப்பு சிவப்பு கொடி கொள்கை கோட்பாடுன்னு சொல்லி இந்த கட்சிக்காக தொடர்ந்து அடிமையாகவே வேலை பார்த்துட்டு இருக்கான் தெரியுமா. போஸ்டர் ஒட்டி கொடியை கட்டி ரோட்ல நின்று ஆத்து கட்சியை சேர்ந்தவன்ட்ட அடியை வாங்கி வீட்டுல பொண்டாட்டிட்ட திட்டு வாங்கி அவ தாலி அடமானம் வச்சு போஸ்டர் ஒட்டி நிகழ்ச்சி நடத்தி அதனால குடும்பத்துல பிரச்சனைகளை வர வச்சு இந்த மாதிரி எவ்வளவு சம்பவம் செஞ்ச எத்தனையோ உடன்பிறப்புகள் எனக்கு தெரியும். இவன் எல்லாம் தான் கழுத. சர்வ சாதாரணமா நேத்தைக்கு தீ தாவேக்காவில இருந்து கட்சிக்குள்ள வந்துட்டு நேரடியா போய் அறிவாலயத்துல போய் ஒரு போட்டோ எடுத்துக்கிட்டு இன்னும் ரெண்டு மூணு நாள்ல மாநில பொறுப்பா மாவட்ட பொறுப்பா அறிவிக்க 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 இருக்கிறாங்க இல்லையா? நீ காரியக்கார கழுத, இவன் முட்டா கழுத, அதான் ஒரு ரெண்டு தான் உண்மை. ஆனா எல்லாமே கழுதை தான், அதான் உண்மை.
திமுக காரன் கழுத. ஒவ்வொருத்தனும் சாதாரண ஒண்டிய பொறுப்பு வாங்குறதுக்கு ஒரு பப்ளிசிட்டி, ஜஸ்ட் அந்த மேடையில அந்த அமைச்சரோ மாவட்ட செயலாளரோ என் பேரை கூப்பிட்டு சொல்லிட மாட்டாங்களா அப்படிங்கிறதுக்காகவே கட்சிக்காரனுக்கு மாமா வேலை பார்க்குறவன் இருக்கிறான். ஆத்து மணலை கொள்ளையடிச்சு, கனிம வளங்களை கொள்ளையடிச்சு, அதுல கிடக்கக்கூடிய காசை வாங்கி கோடிகள் நிதி கொடுத்தவன் இருக்கிறான். அவனையெல்லாம் உதயநிதி ஸ்டாலினுக்கு தெரியாது, அவனையெல்லாம் மு க ஸ்டாலினுக்கு தெரியாது, அவனையெல்லாம் மாவட்ட செயலாளருக்கு அதை தாண்டி போக மாட்டான். அப்படிப்பட்ட இடத்துல நேற்றைக்கு வந்த புள்ள தாவேக்கானுடைய பலம் என்னன்னு தெரியுதா? இதுதான் தாவேக்கானுடைய பலம். ஒரு உறுப்பினராக இருந்தாலே இவ்வளவு முக்கியத்துவம். அப்ப ஒரு நல்ல ஒரு பொறுப்புல எல்லாம் இருந்தா எப்படி? தாவேக்கால இன்னைக்கு இணையக்கூடியவர்கள் ஐஆர்எஸ் ஆபீசர் இணையறாங்க, முன்னாள் எம்எல்ஏக்கள் வந்து இணையறாங்க. ஆனா பதிலுக்கு அதே மாதிரி ஏதாவது செய்வாங்க அப்படின்னு பார்த்தா ஒரு ஒன்றிய செயலாளரை கூட தவெக வந்து எடுத்து இணைக்கிறதுக்கு வக்கில்ல. சாதாரண ஒரு உறுப்பினர், அதுவும் யாரு, செந்தில் பாலாஜியினுடைய முன்னிலையில இணைகிறாங்க. அன்னைக்கே திமுக காரன் நிறைய பேர் கதறினா. அதுக்கப்புறம் இன்னைக்கு துணை முதல்வர் முன்னிலையில கொண்டு உட்கார வச்சிருக்காங்க. இப்போ திமுகவை சேர்ந்த உடன்பிறப்புகள் சமூக ஊடகங்கள்ல கதறிட்டு இருக்கிறான். எங்க கட்சி, எங்க கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு பெண் மாவட்ட அமைப்பாளர், மகளிர் அணியினுடைய மாவட்ட அமைப்பாளர், அவங்க ஒரு பதிவு போட்டிருக்கிறாங்க. அப்போ சரி அப்படின்னு சொல்லி போட்டு, ஏன்னா அவங்களுக்கு இது வரைக்கும் அவங்களுடைய கட்சி தலைவரை மீட் பண்றதுக்கான வாய்ப்பு கிடைக்கல. கீழே ஒவ்வொரு கமெண்ட்ல பாத்தீங்கன்னா ஒவ்வொரு திமுக காரனுடைய கதறல் அந்த அளவுக்கு கதறிக்கிட்டு இருக்கலாம். ஆண்டாண்டு காலமா உழைக்கிறோம், கட்சிக்காக உழைக்கிறோம், எங்களுக்கான முக்கியத்துவம் கொடுக்கலன்ட்டு. நான் உங்களை பார்த்தா நான் கேட்கிறேன், உங்களை பார்த்தா சொல்றோம், உங்களுக்கு எல்லாம் வெக்கமான சூடு சொரணை இருக்குதா? நீங்க தான் கழுத, இந்த புள்ளதான் சொல்லுச்சு இல்லையா கழுத அப்படின்னு சொல்லி, அது உங்களை தான் சொல்லுச்சு. உங்களுக்கான முக்கியத்துவம் அங்க கொடுக்கப்படுதா? தாவே கவடப்படுறது நீங்க பாடம் கற்றுக்கொள்ளணும். தமிழக வெற்றி கழகத்தை இன்னைக்கு எத்தனை ஒரு விமர்சனம் சொல்றாங்க, சின்ன பசங்களுக்கு பொறுப்பு கொடுக்குறாங்க, சின்ன பசங்களுக்கு பதவி கொடுக்குறாங்க, அவனுக்கு அரசியலே தெரியல அப்படின்னு சொல்லி. அவனுக்கு அரசியல் தெரியுது தெரியல, அவன் சின்ன பையன் பெரிய பையன், அது ரெண்டாவது வித்தியாசம், ரெண்டாவது விஷயம். ஆனா கட்சியினுடைய தொண்டர்களுக்கு எந்த அளவுக்கு உழைக்கக்கூடியவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறார்கள் அப்படிங்கிறதுக்கு தவெக மட்டுமே ஒரு உதாரணம், எடுத்துக்காட்டு. நூத்தி பதினாறு மாவட்டத்தினுடைய நிர்வாகிகள் இதுவரையிலும் போடப்பட்டிருக்கிறது. அத்தனை பேருமே தளபதியினுடைய ஆரம்ப கட்டத்திலிருந்து கழகத்துல இருக்க இயக்கத்துக்காக உழைத்தவர்கள், எல்லாருமே எக்ஸ்பீரியன்ஸ் தான். இங்க புதிதாக இணைந்தவர்கள் பல கோடிகளை பேக்ல வச்சுக்கிட்டு எனக்கு இந்த பொறுப்பு கொடுங்கன்னு சொன்னா ஒருத்தருக்கு கூட கொடுக்கல. அப்படி யாருக்காவது கொடுக்கப்பட்டதா? சாதாரணமா அன்றாடம் காட்சியாக இருந்தாலும் அவன் கட்சிக்காக, கொள்கைக்காக, இந்த இயக்கத்துக்காக உழைச்சிருக்கானா அவனுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டது. இதுதான் தளபதி. இந்த தளபதியை பார்த்து வைஷ்ணவி நேத்தைக்கு இந்த கட்சிக்குள்ள வந்துகிட்டு பொறுப்பு தரலன்னு சொல்லிட்டு வைஷ்ணவி திட்டுது. உங்களுக்கு சரியான இடம் திமுக தான். ஏன்னா நேத்தைக்கு பொறுப்புக்கு போனவர்கள் இதே மாதிரி பப்ளிசிட்டி பைத்தியங்கள் எல்லாம் சேர்த்து வச்சு ஒரு கூட்டமா, ஒரு கோமாளி கூட்டமா வச்சிருக்கிறது திமுக தான். இந்த திமுகவுக்கு இப்போதைக்கு நீங்க தேவை, உங்களை மாதிரி அயோக்கியத்தனமான ஆட்கள் தேவை. நீங்க போய் சேர்ந்திருக்கீங்க, உண்மையிலே உங்களுக்கு நல்ல பொறுப்புகள் பதவிகள் வழங்கப்படும். அந்த பொறுப்பும் பதவியையும் திறம்பட நீங்க செயலாட்டணும். செயலாட்டி நீங்க பெரிய இடத்துக்கு வரணும். வாரது அது வாரதுக்கு எங்களுக்கு விருப்பம் தான், அது நல்ல விஷயம் தான். ஏன்னா நீங்க அதுல கூட ஒழுங்கா இருக்க மாட்டீங்க. இப்படிதான் திமுக குஷ்பு போனாங்க.
காங்கிரஸ்ல போனாங்க, காங்கிரஸ்ல இருந்து திமுக போனாங்க, திமுக இருந்து பாஜக போனாங்க. இப்போ ஒரு சின்ன குஷ்பு மாதிரி நீங்க ஆயிட்டீங்க. அதே மாதிரி நம்ம தமிழருவி மணியன் ஒருத்தர் இருந்தார், இவரும் இப்படிதான் ஒவ்வொரு கட்சிக்கா மாத்தி மாத்தி பேசுவார். அடுத்து நம்ம நாஞ்சில் சம்பத், அவரும் அப்படிதான் ஒவ்வொரு கட்சிக்கா போறார். இந்த வரிசையில நீங்களும் போயிருக்கீங்க. நீங்க போனதுனால எங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. அங்க தா திமுக சேர்ந்து எந்த பெரிய பொறுப்புக்கு போனாலும் என்ன, நான் திமுக காரன்ட்ட கேட்கிறேன், இந்த வைஷ்ணவி பொண்ணுக்கு இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குறாங்களே, இவங்க அந்த பொண்ணால அந்த பொண்ணுனுடைய சொந்த வார்டுல ஒரு நாலு வாக்கு வாங்க முடியுமா, ஓட்டு வாங்க முடியுமா? அதுக்கு கூட லாயக்கு இல்லை இந்த பொண்ணு. சரி, அது இல்ல, இருக்கக்கூடிய பப்ளிசிட்டியை வச்சு அவங்களுக்கு இருக்கக்கூடிய ஃபாலோவர்ஸ் எல்லாம் உங்களுடைய கட்சியினுடைய ஆதரவாளராக மாற்றக்கூடிய வாய்ப்பு இருக்குதா? கிடையாது. அதுல நூத்துக்கு தொண்ணூத்தி ஒன்பது பர்சன்டேஜும் அந்த பிள்ளையினுடைய ஹேட்டர்ஸ் தான். ஏதோ அந்த டைம்ல தெரியாம நம்ம கட்சியை சேர்ந்த புள்ள அப்படின்னு சொல்லிட்டு ஃபாலோ பண்ணிட்டாங்க. அவ்வளவு பேருமே ஹேட்டர்ஸ் தான். நீங்க வேணா அந்த பொண்ணு போடக்கூடிய பதிவுகளுக்கு கீழே போ போடக்கூடிய கமெண்ட்ஸை பார்த்தாலே தெரியும், அந்த அளவுக்கு அந்த பொண்ணுக்கு எதிரானவர்கள் தான். ஃபாலோவர்ஸ் இருக்கிறாங்க அப்படிங்கிறதுக்காக அந்த பொண்ணை ஆதரிக்கக்கூடியவர்கள் கிடையாது, அத்தனை பேருமே எதிரானவர்கள் தான். சரி, ஒரு ஆயிரம் பேர் மனநிலை தவெகவை ஆதரிக்கிறது மாதிரி இருக்கு. இந்த புள்ள பேசின உடனே ஒரு ஐநூறு பேர் கன்வெர்ட் ஆக போறாங்களா? கிடையாது. எந்த பிரயோஜனமும் கிடையாது. எந்த பிரயோஜனமும் இல்லாத ஒரு வெட்டி பீஸ இந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுத்து நீங்க வளர்த்து வச்சிருக்கீங்க, வளர்க்குறீங்க. இதனால யாருக்கு லாபம்? எங்களுக்கு எந்த நஷ்டமும் கிடையாது. நீ இன்னும் திட்டு, அதிகமா திட்டு, விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டவர்களா நாங்க, நீ கழுதைன்னு திட்டு, என்ன வேணா திட்டு, எங்களுக்கு அதெல்லாம் பெரிய பிரச்சனையே கிடையாது. நீ எந்த அளவுக்கு திட்டுறியோ அந்த அளவுக்கு உன்னுடைய கேரக்டர் உன் கட்சிக்காரனாலேயே அளவீடு செய்யப்படுகிறது. அப்படி செய்யும் போது அவன்லாம் யோசிக்கான், நேற்றைக்கு வரைக்கும் இருந்த கட்சியில இருந்து இன்னைக்கு இந்த கட்சியினுடைய தலைவரை இப்படி திட்டுற, நீ நாளைக்கு நம்மளை இப்படி திட்டுவ அப்படின்னு சொல்லி அந்த கட்சிக்காரனை இடம் போடுறான். விமர்சனங்களுக்கு ஒரு கட்சியிலிருந்து வந்தோம் அப்படிங்கிறதுக்கு அந்த கட்சி விமர்சனம் பண்ணக்கூடாதுன்னுலாம் இல்லை. இப்ப நானே ஒரு கட்சியிலிருந்து வெளியே வந்தவன் தான். தமிழக மனிதநேய மக்கள் கட்சியிலிருந்து வந்தேன். கட்சியுடைய மாநில நிர்வாகத்திலிருந்தேன், மாவட்ட தலைவராக வரையிலும் இருந்தேன். சில கருத்து வேறுபாடு காரணமாக, மன கஷ்டத்தின் காரணமாக வெளியே வந்தோம். ஆனா இன்னைக்கும் பேராசிரியர் எம் ஜவஹர்லால் அவர்களை நான் அந்த அளவுக்கு நேசிக்கிறேன், அந்த அளவுக்கு அன்பு செலுத்துறேன். அவருடைய சில நிலைப்பாடுகள் தவறாக இருந்தா கூட நமக்கு அவ்வளவு வருத்தம் இருக்கும். இருந்தாலும் அவரை நம்ம எந்த இடத்துலயுமே விட்டு கொடுக்கறது கிடையாது. அரசியல் நிலைப்பாடுகளை நம்ம விமர்சனம் பண்ணியிருக்கிறோம். ஆனா தனிப்பட்ட முறையில இன்னைக்கும் அவர் மேல நம்ம வச்சிருக்கக்கூடிய அன்பு அன்பு தான். ஏன் தமிழக வெற்றி கழகத்துல சமீபத்துல இணைந்த அண்ணன் ஆதவ் அர்ஜுன் அவர்கள் விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலிருந்து வெளியே வந்தார். அவருக்கு அந்த கட்சியினுடைய தலைமையில எவ்வளவு ஆஹ் குடைச்சல் இருந்துச்சுங்கிறது எனக்கு தெரியும். ஏன்னா என் கட்சியில எனக்கு எவ்வளவு குடைச்சல் இருந்துச்சோ, ஏதாவது நான் ஒரு கூட்டணியில இருந்துகிட்டு அந்த கட்சி திமுக செய்யக்கூடிய தவறுகளை சுட்டி காட்டும் போது பேசும்போது எந்த அளவுக்கு நமக்கு எதிர்ப்புகள் வரும் அப்படிங்கிறது எனக்கு தெரியும். அதே மாதிரி திமுக கூட்டணியில விடுதலை சிறுத்தைகள் கட்சி இருக்கும்போது அங்க திமுகவுடைய தலைமை செய்யக்கூடிய தவறுகளை சுட்டி காட்டும் போது அதன் காரணமாக அவருக்கு எவ்வளவு நெருக்கடிகள் வரும் அப்படிங்கிறது எனக்கு தெரியும். அப்படி நெருக்கடி வந்து அந்த நெருக்கடியில நிக்க முடியாம களத்துல வந்து வெளியே வந்தவர், வெளியேற்றப்பட்டவர், அவர் மேல நடவடிக்கை எடுத்து நிக்கிறாங்க. உங்களை மாதிரி தானா வெளியே வரல, நீங்க பதவி கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வந்தீங்க. ஆனா அவருடைய பதவியை பறிச்சு அந்த கட்சியிலிருந்து வெளியேற்றியதுக்கு பிறகு கூட இன்னைக்கு வரைக்கும் ஒரு வார்த்தை அண்ணன் திருமாவளவன் அவர்களை பத்தியோ அவர் சார்ந்திருக்கக்கூடிய கட்சியினுடைய நிர்வாகிகளை பத்தியோ ஒரு வார்த்தை தப்பா பேசல. இதுதான் அரசியல்வாதி, இதுதான் மனுஷன். இன்னைக்கும் தீ விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கார அண்ணன் ஆதவ் அர்ஜுன் மேல அவ்வளவு மரியாதை இருக்கும், அன்பும் இருக்கும், அப்படிதான் இருக்கணும். ஆனா நீங்க என்ன வன்மத்தை குட்டுறீங்க, தவெகவை திட்டி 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 இப்படி திட்டுறதுனால இந்த கட்சியில உங்களுக்கு பல் பேர் கிடைக்கும் அப்படின்னு நினைக்கிட்டே இருக்கீங்க. ஒருவேளை கிடைக்கலாம், ஒரு உங்களுடைய கட்சியை சேர்ந்த திமுக உங்களை எப்படி பாக்குது அப்படின்னு தெரியல, ஒருவேளை கிடைக்கலாம். ஆனா அது நிரந்தரம் இல்ல. கட்சி பொறுப்புகள் பதவிகள் எந்த பொறுப்புல வேணா மாறி வரலாம். ஆனா உங்களுடைய கேரக்டர் இருக்கு இல்லையா, அது ஏற்கனவே ரொம்ப டேமேஜ் ஆயிடுச்சு. இந்த பிக் பாஸ்ல எல்லாம் ஜூலின் எல்லாம் ஒரு பொண்ணு வந்துச்சு. ஏற்கனவே அந்த பொண்ணு சமூக ஒரு ஒரு பெரிய போராளி, தமிழ் போராளியா பார்த்தோம் இந்த ஜல்லிக்கட்டு போராட்டம் டைம்ல. அதுக்கப்புறம் இந்த பிக் பாஸ்ல வந்து மாத்தி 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 பேசி கேவலப்பட்டு இன்னைக்கும் ஒரு ட்ரோல் மெட்டீரியலா மாறி இருக்கு. அதே மாதிரி அரசியல்ல ஒரு ட்ரோல் மெட்டீரியலா மாற போறது வைஷ்ணவி தான். ஏற்கனவே ட்ரோல் மெட்டீரியலா மாறியாச்சு, இன்னும் மாறிட்டு இருக்கீங்க. இது ஒரு கட்டத்துக்கு மேல போய் உங்களுக்கு ஒரு பெரிய மன உளைச்சலை கொடுக்கும். இது இந்த வயசுலேயே உங்களுக்கு இந்த அளவுக்கு அரசியல் களத்துல எதிர்ப்புகளை சம்பாதிப்பது ஒரு தேவையில்லாத விஷயம். நீங்க இருக்கக்கூடிய கட்சியில நல்லதை செய்யுங்க, நல்ல பொறுப்புகள்ல வாங்க, மக்களுக்கு பணி செய்யுங்க, கட்சியினுடைய கொள்கைகளை எடுத்து சொல்லுங்க, அரசினுடைய திட்டங்களை எடுத்து சொல்லுங்க, அதன் மூலமாக வாங்க, விமர்சனம் பண்ணுங்க, மாற்று கருத்து இல்ல, பண்ணக்கூடியதை டீசெண்டா பண்ணுங்க. நேத்தைக்கு வரைக்கும் ஒரு கட்சியை தலைவர் தளபதினு சொல்லிட்டு இன்னும் அவர் உங்களோட போன்ல எல்லாம் பேசினாருலாம் பொய் சொன்னீங்க, பொய் தான் சொன்னீங்க, இருந்தாலும் சொன்னீங்க இல்லையா? இன்னைக்கு பார்த்து அவரை பார்த்து கழுதைன்னு சொல்றீங்களே, எந்த அளவுக்கு மோசமான செயல், ஆ? எந்த அளவுக்கு மோசமான செயல். சரி, ஓகே, உங்கள்கிட்ட எல்லாம் நீங்க எப்ப இந்த கட்சியை விட்டு போனீங்களோ அதுக்கப்புறம் உங்கள்ட்ட எல்லாம் நீதி நேர்மையெல்லாம் நம்ம எதிர்பார்க்க முடியாது. அதுல திமுக எப்ப இணைஞ்சீங்களோ அப்ப அறவே எதிர்பார்க்க முடியாது. ஒரு பொய் மூட்டை இருக்க வேண்டிய குடோன் தான் திமுக அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அந்த அடிப்படையில நீங்க சரியான இடத்துலதான் இந்த தி வைஷ்ணவி சேர்ந்திருக்காங்க, அதுல மாற்று கருத்து இல்ல. இருந்தாலும் இந்த வீடியோல நம்ம சொல்ல வர்றது என்ன அப்படின்னா, திமுகவுடைய உடன்பிறப்புகள்ட்ட சில விஷயங்களை நம்ம பேசணும். என்னன்னா, திமுகவுல ஆண்டாண்டு காலமா அடிமையா இருக்கிறீங்க. கடந்த வருஷம் ஒரு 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 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம உதயநிதி ஸ்டாலின் ஒரு மேடையில பேசினார். நான் அந்த வீடியோ நல்லா தேடி பார்த்தேன், கிடைக்கல. யாருக்காவது கிடைச்சதுன்னா லிங்க போடுங்க. இந்த திமுகவில் இருக்கக்கூடிய வயதான முக்கியத்துவம், வயதான நபர்கள் கொஞ்சம் நலிந்து இருக்கக்கூடியவர்களுக்கு ஒரு ஆயிரம் ரூபாவோ பத்தாயிரம் ரூபா கொடுக்கக்கூடிய ஒரு நிகழ்வு. அதுல உதயநிதி ஸ்டாலின் பேசுறார், உங்களெல்லாம் பார்த்தா எனக்கு பொறாமையா இருக்கு, நீங்க அண்ணா காலத்துல இருந்து இருக்கீங்க, பெரியார் காலத்துல இருந்து இருக்கீங்க, கலைஞரோட நீங்க பணி செஞ்சிருக்கீங்க, உங்களெல்லாம் பார்த்தா எனக்கு பொறாமையா இருக்குது, உங்க நீங்க எல்லாம் கலைஞர் அவரே அண்ணாவே பார்த்து பார்த்திருக்கீங்க, என்னால பார்க்க முடியலைங்கிற ஆதங்கம் இருக்குன்னு சொன்னார் இல்லையா?
அப்படி சொன்னதனுடைய பின் அது இன்னொரு அர்த்தம் என்ன தெரியுமா? நீ எல்லாம் அண்ணா காலத்திலே இருக்கிற, நீ எல்லாம் பெரியார் காலத்திலே இருக்கிற, நீ எல்லாம் கலைஞர் காலத்திலே இருக்கிற, இருந்து என்ன பிரயோஜனம்? பத்தாயிரம் ரூபாய்க்கு வருஷத்துக்கு பத்தாயிரம் ரூபாய் என் கையில கையேந்தி நிக்கக்கூடிய இடத்துல தானே இருக்கிற நீ, உனக்கெல்லாம் வெக்கமான சூடு சொரணை இருக்குதா அப்படின்னு சொல்லி கேட்பதனுடைய மறைமுக வடிவம் வடிவம் தான் அந்த உதயநிதி ஸ்டாலின் பேசினது. அந்த லிங்கல் அந்த வீடியோ நல்லா தேடி பார்த்துட்டு கிடைக்கல, யாருக்காவது கிடைக்குது அப்படின்னா நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க. ஒரு பக்கத்துல திமுகவுடைய குடும்ப உறுப்பினர்கள் அப்பா மகன் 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 வருது. இன்னொரு பக்கத்துல திமுக பாத்தீங்கன்னா மிக முக்கிய பொறுப்புகள்ல அமைச்சர்களா யாரு வரானா மற்ற கட்சியிலிருந்து வந்தவர்கள். குறிப்பாக பாத்தீங்கன்னா செந்தில் பாலாஜி, ஏவா வேலு, நம்ம அறநிலையத்துறை அமைச்சர் Sekar Babu, K K S S R Muthusamy, Raghupathi இப்படின்னு இருக்கக்கூடிய அமைச்சர்கள் எல்லாமே பாத்தீங்கன்னா அதிமுக இருந்து வந்தவங்க. அப்ப திமுக இருக்கிறவனுக்கு அல்வா தான். சமீபமா நம்முடைய மு க ஸ்டாலின் அவர்கள் திருநெல்வேலி போகும்போது அல்வா வாங்கினார் இல்லையா? யாருக்கு வாங்கினாங்கன்னு நினைக்கிறீங்க? எல்லாம் திமுக இருக்கக்கூடிய பரம்பரை அடிமைகளுக்கு உங்களுக்கு வாங்கினதுதான். கழுத மாதிரி இருக்கிறீங்க, கோபாலபுரத்து கழுதைகள் கழுத மாதிரி இருக்கீங்க, அறிவாலயத்தினுடைய கழுதைகளாக இருக்கிறீங்க. நேத்தைக்கு வந்தவன் எல்லாம் பெரிய பெரிய பொறுப்புகள்ல பதவிகள்ல வரான். உங்களுடைய துணை முதலமைச்சரை நேர்ல போய் சந்திக்கிறான், இளைஞர் செயலாளரை நேர்ல போய் சந்திக்கிறான், அமைச்சர்களை சந்திக்கிறான், கூட்டிட்டு போய் காமிக்கிறாரு. இதே கோயம்புத்தூர்ல ஆண்டாண்டு காலமா இந்த கட்சிக்கு உழைக்கக்கூடியவனுக்கு கிடைச்சிருக்குதா இந்த வாய்ப்பு? உண்மையிலே உழைக்கக்கூடியவனுக்கு கிடைச்சிருக்குதா? கிடைக்காது. இந்த வைஷ்ணவி புள்ள அந்த அளவுக்கு உண்மையான ஆத்மார்த்தமான அன்புனாலேயா திமுக செஞ்சு இங்க வாய்ப்பு இல்ல பதவி இல்லை அப்படிங்கிறதுக்காக இங்க இங்க இன்னைக்கு இங்க திமுகவுல வாய்ப்பு இல்ல பதவி இல்லைன்னா இன்னொரு கட்சி. ஆனா ஆண்டாண்டு காலமாக கட்சிக்காகவே இந்த கருப்பு சிகப்பு அப்படிங்கிறது என்னுடைய கொள்கை, நல்லது செய்கிறாரோ கெட்டது செய்கிறாரோ அதெல்லாம் பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது, நான் இந்த கட்சிக்காக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி வருஷக்கணக்கில் இருக்கிறீங்க தெரியுமா? உங்களை எல்லாரையும் தான் அந்த வைஷ்ணவி புள்ள கழுத அப்படின்னு சொல்லிச்சு. அன்பார்ந்த சோழர்களே, திமுக காரனுக்கு நாம வச்சிருக்கக்கூடிய பேரு கோபாலபுரத்து கழுதைகள். இந்த பேர் நல்லா இருக்கா அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க. இந்த பேர் நல்லா இருக்கு அப்படின்னு சொன்னா இனி வரக்கூடிய காலங்கள்ல திமுகவை நம்ம மென்ஷன் பண்ணும்போது கோபாலபுரத்து கழுதைகள் அப்படின்னே மென்ஷன் பண்ணுவோம். இந்த வீடியோ சம்பந்தமாக உங்களுடைய மேலான கருத்துக்களை பதிவு செய்யுங்கள். நன்றி.